பாலிடிக்ஸ் பேசுறான், politics.
The Kandahar hijack I C eight one four என்ற ஒரு டாக்கு டிராமா நெட்ஃப்ளிக்ஸில் சமீபத்தில் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. வழக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நடந்த கந்தகாருக்கு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் கடத்தி செல்லப்பட்டு மூன்று பயங்கரவாதிகள் விடுவிக்கப்பட்டு அதற்கு பதிலாக பயணிகளை மீட்டெடுத்து வந்தது வந்து அந்த தசாப்தத்துடைய மிகப்பெரிய செய்திகளில் ஒன்று. அதை வைத்து இந்தியாவில் பல்வேறு படங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் விஜயகாந்த் படங்கள்லாம் அது மாதிரியான காட்சிகள்லாம் கடத்திட்டு போகிறது அது மாதிரிலாம் வரும்னு வைங்களேன். இது எல்லாம் பொதுவாகவே தேசப்பற்றை தூண்டும் விதத்திலையும் அந்த சமயத்தில் பாஜக ரைஸ் ஆகுது. ஒரு இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமிய நாடுகள் மீதான வெறுப்பை இந்தியாவில் பதிய வைத்ததில் இது மாதிரியான படங்களுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு.
ரோஜாவில் தொடங்குது.
ஒரு சராசரி தேசபக்தி மிகுந்த இந்தியனுக்கு கூஸ்பம்ப்ஸ் வர வைப்பதற்கான அத்தனை சமாச்சாரங்களும் உள்ள பிளாட் வந்து இந்த காந்தஹார் ஹைஜாக். ஆனால் இதை பற்றி ஒரு டாக்கு டிராமா வருது, அதற்கு சங்கிகள் கதறி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அங்கே ஏதோ பிசுறடிக்குது.
ம்
இது மாதிரி எடுக்கப்பட்ட முன்பு எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்ரிகளுக்கும் இதற்குமான வேறுபாடு என்ன அப்படிங்கிறது பேசப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா இதை இயக்கியவர் அனுபவ் சின்ஹா, தப்பாட், குறிப்பாக ஆர்டிகல் ஃபிஃப்டீன் மாதிரியான படங்களை எடுத்தவர், ஒரு முற்போக்கான இயக்குனர், சங்கிகளுக்கு அடிப்படையிலேயே பிரச்சனைக்குரிய நபராக பார்க்கப்படுவார். இப்போ அவர் இந்த டாக்குமெண்ட்ரியை என்ன டோனில் எடுத்திருக்கார் அப்படிங்கிறதான் பிரச்சனை. சங்கிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த விமானத்தை கடத்தி சென்றவர்கள் அனைவரும் இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய நாடுகளைச் சேர்ந்த பயங்கரவாதிகள். அவர்களை இந்த டிராமாக்குள்ள சங்கர்ங்கிற பேரு, போலோன்ற பேரு எல்லாம் வைத்து இந்துக்கள் போல காட்டியிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய வரலாற்று திரிப்பு, எனவே நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதான் அவர்களுடைய பிரதானமான குற்றச்சாட்டு. அடிப்படையில் இந்த டிராமா எதை வைத்து எடுக்கப்பட்டிருக்கிறதுனா, ஃப்ளைட் இன் டு ஃபியர் அப்படின்னு அந்த விமானத்தை ஓட்டி சென்ற கேப்டனுடைய புத்தகம். அந்த புத்தகத்தையும் அது போக அந்த பயணிகள் அவர்களிடம் சென்று சேகரித்த டேட்டாக்களையும் மெட்டீரியலாக வைத்து இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருப்பது, பயணிகள் சொல்லுவது என்னன்னா, அவர்கள் தங்களுக்குள் சொந்த பெயரில் அழைத்து கொள்ளவே இல்லை. ஆப்வியஸ்லி பயங்கரவாதிகள் வந்து சங்கேத பெயர்களோடையோ இது மாதிரி புனை பெயர்களோடையோ ம் அது மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
மும்பை எக்ஸ்பிரஸ்லேயே கமல் வச்சுக்கிறாரு ஏ பி சின்னு. ம்
அதைத்தான் இந்த படத்துக்குள்ளேயும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கதையை பார்க்குறவனுக்கு அவன் சங்கர்னா யார் அதை நம்ப போறா?
ம்
பிரச்சனை அது கிடையாது, அது உண்மை அல்ல அப்படிங்கிறது சங்கிகளுக்கும் தெரியும். ஆனால் அதை முன்வைத்து இவர்கள் பிரச்சனையை கிளப்புகிறார்களே தவிர பின்னணியில் அவர்களை பாதிக்கக்கூடிய வேறு பல விஷயங்கள் இதில் இருக்கு அப்படிங்கிறதான் இதில் இருக்க உள்ளான பிரச்சனை. இப்போ இந்த ஹைஜாக்குடைய பின்னணி வந்து காட்மாண்டிலிருந்து டெல்லிக்கு கிளம்பி வருகிற இந்தியன் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டை கடத்தி கொண்டு போவது தான் அவர்களுடைய நோக்கம். அங்கே லாகூருக்கு கொண்டு போகிறாங்க. லாகூரில் தரையிறக்க அனுமதி கிடைக்காததால் அருகில் இருக்கக்கூடிய அமிர்த்சரில் கொண்டு வர்றாங்க. அங்கு ரீஃபில் பண்ணுறாங்க, எரிபொருள் நிரப்பப்படுகிறது. அமிர்த்சரில் வச்சு ஒரு என்எஸ்ஜி ஆப்ரேஷன், தேசிய பாதுகாப்பு பிரிவு இருக்கு இல்லையா, அவர்கள் அடித்து வந்து பயங்கரவாதிகளை பிடித்து கொன்றுவிட்டு பயணிகளை மீட்பதாக ஒரு திட்டம் போடுறாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கான கால அவகாசமோ அரசாங்கத்தின் உயர் தலைமையிலிருந்து உத்தரவோ வராதனால அது லேட் ஆகுது. டக்குன்னு ரீஃபில் பண்ணிட்டு மறுபடியும் டேக் ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதற்கு பிறகு காபூலுக்கு போகிறதா பிளானு. காபூலில் இரவு நேரத்தில் லேண்ட் பண்ணுவதற்கான ஃபெசிலிட்டி எல்லாம் நைட் லேண்டிங் ஃபெசிலிட்டி கிடையாது அப்படின்னு அங்கிருந்து தகவல் வருகிறது. ஏழு மணி நேரம் எரிபொருளே இருந்தாலும் கூட விமானத்தை வந்து பறந்து கொண்டே இருக்க முடியாதுங்கிறதுனால துபாய்க்கு கொண்டு சென்று விடுகிறார்கள். துபாயில் தரையிறப்பதற்கு துபாய் ஏர்போர்ட் இல்லாமல் இன்னொரு பேஸ், மிலிட்ரி பேஸ் போல இருக்கு, அங்கு தரையிறக்குவதற்கு அனுமதி கிடைக்கிறது. இந்திய அரசாங்கம் அங்கே அவங்க கிட்ட பேசி பெண்கள் குழந்தைகள் மாதிரியான ஒரு இருபது இருபத்தைந்து பேரை மட்டும் அங்கு இறக்கி விட்டுட்டு அதற்கு பதிலாக ஃபியூலை வந்து ரீஃபில் பண்ணி அனுப்பிடுறாங்க. அங்கிருந்து கிளம்புறவங்க வந்து காபூலுக்கு போகிறது திட்டம். ஆனால் காந்தஹாரில் போய் இறக்கி அங்கே வைத்து தான் இந்த ஒட்டுமொத்த நெகோசியேஷனும் நடக்குது. பேச்சுவார்த்தை குழு ஒன்று இந்தியாவிலிருந்து அங்கே செல்கிறது. அதன் முடிவில் ஒரு வாரம் எட்டு நாள் கழித்து மூன்று தீவிரவாதிகள், அவர்கள் முப்பது பேர்த்த கேட்டு அதுக்கப்புறம் இவங்க நீங்கள் கேட்குற மாதிரி மூணு பேர், நாங்கள் அனுப்புகிற மாதிரி இதுனா அஞ்சு பேர் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல்லாம் வந்து கடைசியில் மூன்று பேரை விடுவித்து அவர்களை மீட்டுட்டு வந்துட்டாங்கன்னு வைங்களேன். இறுதியில் ஒருத்தர் கொல்லப்பட்டார். துபாயிலேயே அவங்க அவர் பாடியை போட்டு வந்துட்டாங்க. இன்னும் பல பேர் காயமடைந்தார்கள், பத்து பதினைந்து பேர். இதில் வந்து இதை ஒரு வெற்றியாக பார்க்கிறதா, உளவுத்துறையுடைய தோல்வியா, ராவுடைய தோல்வியாக பார்க்குறதாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் அன்றைக்கு அது மீட்டு கொண்டு வந்தபோது எல்லாருக்கும் இந்தியா முழுக்க ஒரு திருப்தி இருந்ததுங்கிறது தான் இதனுடைய பின் வரலாறு. இது தேசபக்தியும் இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு கிளப்பணும். ஆனால் ஏன் இவர்கள் சங்கிகள் பொதுவாக கதறிக்கொண்டிருக்கிறார்கள்? ஏன்னா இந்த சம்பவம் நடந்தபோது வாஜ்பாயுடைய கூட்டணி ஆட்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது.
நடக்குது.
அவர்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டி கிடையாது. எந்த முடிவையும் அப்படியெல்லாம் எடுத்தாங்கவுத்தான்னு எடுக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. அப்போது வெளியுறவுத்துறை அமைச்சராக ஜஸ்வந்த் சிங் இருக்கிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய அஜய் தோவலா, அவர் பேர் என்ன, அவர்லாம் அன்றைக்கு அதிகாரியாக இருந்த காலகட்டம்.
ஆமாம், அஜித் தோவல்.
அவர் இவர்களை போன்ற கதாபாத்திரங்களை எல்லாம் உருவாக்கியிருக்காங்க வெவ்வேறு பெயர்களில் தான், அப்படியே டைரக்டாக வைக்கலைன்னு வைங்களேன். இவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த வார் ரூம் உரையாடல்கள்லாம் இருக்குல்ல, அது இவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. அடிப்படையில் காத்மாண்டுவிலிருந்து இந்த விமான கடத்தல் நடப்பதற்கு முன்பே பல்வேறு எச்சரிக்கைகள் அங்கே இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள் இருந்து வந்திருக்கு. அதை ராவுடைய தலைவருக்கே சொல்லாமல் வைத்திருக்கிறதாக இந்த டிராமாவில் சொல்லப்படுகிறது. அது சொல்லப்பட்டிருந்தால் இதை தடுத்திருக்க முடியும். ஆரம்பத்தில் இது எப்படி ஒரு இந்தியாவுடைய ஃப்ளைட்டை ஒரு மூன்று நான்கு பேர் கொண்ட குரூ வந்து ஒரு பயங்கரவாத கும்பல் கடத்திட்டு போகுதுன்னா இந்தியாவுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, ராவும் ஐபியும் என்ன பண்ணுதுங்கிற கேள்வி தானே எழணும். அந்த கேள்வியை தாண்டி வேற ஒரு நேரேட்டிவை அன்றைக்கு நேஷனல் ஊடக பிரார்த்தனை வைத்து எப்படி சாதித்தார்கள்? அமிர்தசரில் இந்த ஃப்ளைட்டு கொஞ்ச நேரம் நிற்குது, இன்னும் அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நிறுத்தி இருந்தால் நாங்கள் வந்து என்எஸ்ஜி அனுப்பி கிழிச்சு கேப்பையை நட்டியிருப்போங்கிற ஒரு நேரேட்டிவை கொடுத்து அந்த கேப்டனை தூக்கி த்ரோ அண்டர் the பஸ்ஸும்பாங்கல்ல, அவனை பலி கொடுத்துட்டாங்க.
மீட்ருப்போம்.
அவன் பதிலளிக்க வாய்ப்பே இல்லாமல் பயங்கரவாதிகள் பிடியில் இருக்கவனை அவன் வந்து வீரமாக செயல்பட்டிருக்க முடியும், அவன் கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டிருக்கணும், அவன் இதை தாமதப்படுத்தியிருக்கணும்.
ம்.
அவன் புடனியில் கன்று வச்சிருக்காங்க. அவன் இந்த மாதிரியான ஹைஜாக்கெல்லாம் நடக்கும்போது உயிர் சேதத்தை தவிர்க்கும் விதமாக அவங்க என்ன சொன்னாலும் செய்யுங்க, நெகோசியேட் பண்ணுறதுக்கு அரசாங்கம் இருக்குது அப்படிங்கிறது தான் அவர்களுக்கான பாலபாடம்.
ஆமாம்.
ஆனால் அமிர்த பஞ்சாப்ல இவர்கள் இவங்க பண்ண இதெல்லாம் விட்டாங்க. அன்னைக்கு பஞ்சாப்ல சிரோன்மணி அகால அகாலிதள் பிரகாஷ் சிங் பாகல் நினைக்கிறேன், அவர் முதலமைச்சராக இருக்கிறார்.
ஆமாம்.
அவர் இவங்க கூட்டணியில தான் இருக்கார். அவரிடம் அனுமதி வாங்குவது ஏன்னா பஞ்சாப்ல போய் ஒரு ஷூட் அவுட் நடத்துறீங்கன்னா அப்போ அவருடைய அனுமதி வேணும். இதையெல்லாம் வாங்குவதற்கு நடந்த தாமதம் இதையெல்லாம் மறைச்சிட்டு அவர் நினைச்சிருந்தா இதை பண்ணியிருக்க முடியும். அவர் டக்குன்னு ஃப்ளைட் எடுத்துட்டு போயிட்டார், ஏதோ அவர் அந்த ஆளே விரும்பி போயிட்ட மாதிரி. ஏன்னா இந்த புத்தகத்தை எழுதியவரே அவர் தான். அவருக்கு இத்தனை பேரோட கடுப்பு இருக்கும்ல. அந்த ஃப்ளைட்டுக்குள்ள இருந்தவங்கெல்லாம் அவரை ஒரு மிகப்பெரிய வீரனா தியாகியா பாக்குறாங்க. ஆனா வெளியில மீடியா மீடியா தானாவா செய்து, ஆளுங்கட்சி சொல்லிதானே செய்து.
சொல்லி தான் செய்யுது.
அவர்கள் தன்னை பலி கொடுத்தது வந்து அவர் விரிவா பதிவு பண்ணியிருக்காரு. அது இந்த டாக்கு டிராமால முழுமையா வருது.
இல்லை, அது இன்னொரு விஷயம் என்னென்னா, வேற ஒருத்தர் அத்வானியோ வேற யாரோ முரளி மனோகர் ஜோஷியோ யாரோ ஒருத்தர் இந்த பொறுப்பில், இந்திய பிரதமர் பொறுப்பில் இருந்தாங்கன்னா, இவங்க நினச்ச மாதிரியே வந்து என்எஸ்ஜியை அனுப்பி அதை வந்து ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாரில் எப்படி அஜித் தோவால் பங்கு பெற்று பண்ணாரோ அது மாதிரிலாம் பல பிளான் பண்ணாங்க. அப்படிலாம் நடந்திருந்தால் உள்ளே இருந்த அத்தனை பேர் செத்து போயிருப்பாங்க.
இவர்கள் இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் கூட அந்த விமானத்துக்குள் பதினேழு கிலோ ஆர்டிஎக்ஸ் இருந்ததுங்கிறதே இவங்க கண்டுபிடிக்கல.
இருந்து அதான்
அதற்கு பிறகுதான் காத்மண்டுல வண்டி கிளம்பும் போதே ஆர்டிஎக்ஸ் இருந்துச்சு, கடைசி வரைக்கும் அது பயன்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறதே இவர்களுக்கு அதற்கு பின்னாடி தான் தெரிய வருது.
ம் இல்லை, தெரிய வருது.
இந்த விவகாரங்கள்லாம் கதாபாத்திரங்கள் மூலமாக வெளிவருது. இங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், அன்றைக்கு அதிகாரிகளாக இருந்தவர்கள் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தில் மிகப்பெரிய அரசியல் பதவிகளை அனுபவிக்கிறார்கள். சர்வீஸில் இருந்தா உச்சகட்ட பதவியில் இருக்கிறார்கள். சர்வீஸில் இல்லைன்னா இவங்க கட்சியிலேயே அமைச்சர்களாகி விடுகிறார்கள்.
ஆமாம்,
அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயம். அவர்களை கட்சி பாஜக பாதுகாக்கிறது, பாஜகவை அவர்கள் பாதுகாத்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தில் கூட எந்த அளவுக்கு ஊடக பிரார்த்தல் நடத்தப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் அந்த விமானத்தில் இருந்தாங்க.
ம்
தமிழ்நாடு காஞ்சிபுரத்துன்னு நினைக்கிறேன், காஞ்சிபுரத்தை சேர்ந்தவங்களும் அந்த விமானத்தில் இருந்தாங்க. அவர்களுடைய அனுபவம் கூட இங்கே இருந்துச்சு. ஆனால் எல்லாமே மட்டுப்படுத்தப்பட்ட சில விஷயங்கள் மட்டும்தான் சொல்லணும், அதுக்கு மேலே வெளியில் வெளில சொல்லக்கூடாதுங்கிற ஒரு பேரில் தான் அவங்க வந்து அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இவ்வளோ நாள் கழிச்சு அதை எடுத்துக்கிறதே பெரிய விஷயந்தான் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
அது இவங்க அதை எதிர்பார்க்கல.
அதான் இதை ஒரு ஆ வந்த செய்தியை மட்டும் அவங்க வந்து போடுறது.
நடந்த உண்மை அப்படிங்கிறது என்னைக்கும் வெளியவே வராது, விசாரித்த உண்மையும் வந்துருச்சுங்கிறது இப்போ அவர்களுடைய பதட்டம். இதை தாண்டி இந்த சம்பவம் நடந்து கொண்டிருந்த காலத்துல ஊடகங்கள் இது மாதிரி அந்த கேப்டனை இது பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்த போது ஆர்எஸ்எஸும் தன் பங்குக்கு இந்தியர்கள் மத்தியில வந்து அந்த போர்க்குணமே போயிருச்சு.
ம்
இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்தியர்கள் வந்து வீரமே இல்லாம இருக்காங்க. இதுக்குத்தான் சொல்றேன் ஆர்எஸ்எஸ் வேணுங்கிறது.
ம்
ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி எடுத்திருந்தா அந்த பிளைட்டை ஓட்டிட்டு போன கேப்டன் வந்து இப்படி கன்னு வச்சு மிரட்டுற பயங்கரவாதிக்கு பயந்துருப்பாரா?
ம்
ஒரு காக்கி டவுசரை போட்டுட்டு ஃப்ளைட் ஓட்டியிருந்தா அவனை அடிச்சு அங்கேயே முடிச்சுட்டு இருக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம்
ம் பேசுனாங்க.
பேசி தொலைஞ்சாங்க. இதையெல்லாம் பாஞ்சசன்யான்னு, பாஞ்சசன்யம்ங்கிறது இது இப்போ மகாபாரதத்தில் ஊதுன சங்கு, அந்த ச அது அது பேரில் ஒரு பத்திரிகை வச்சுருக்காங்கல்ல, அதுலலாம் இதை பற்றி எழுதுறானுங்க.
பாஞ்சன்யா. ஆமாம் ஆமாம்.
அவர் வீரமற்றவராக இருக்கிறார், இவன் இவங்கள மாதிரி ஆளுங்க தான் இன்னைக்கு இந்தியாவுடைய இந்த கீழ்நிலைக்கே காரணம்.
ம் ஏண்டா பைலட் வேலைக்கு போகிறவன் ஃப்ளைட் ஓட்ட தெரிஞ்சால் போதாதா? ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி எடுத்துட்டா போகணும். இல்லை, இன்னைக்கு வரைக்கும் இப்போ விஜயனுடைய பீஸ்ட் வரைக்கும் அந்த அந்த கதையை தான் திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
இது கே அந்த கேப்டனை சொன்னதை தாண்டி அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே தான் நூற்றம்பது பேருக்கு மேலே இருக்காங்களே, அவங்க ஆளாளுக்கு ஒரு பஞ்சு வச்சு பயங்கரவாதியை கொல்றது இல்லையான்லாம் எழுதி வச்சானுங்க.
ம் இல்லை, அன்னைக்கு இருந்த இதே தினமலர் பத்திரிகையெல்லாம் இருக்குது. நூற்றம்பது பேர் உயிர் பெரிதா, ஒரு லட்சம் பேரை கொல்லுவதற்கு படையை வைத்திருக்கக்கூடிய இந்த லஷ்கர் இ தொய்பாவினுடைய இந்த தீவிரவாத தலைவன் பெரிதா, கொதிக்கும் பொதுமக்கள் அப்படின்லாம் எழுதுனாங்க.
ம் ம் இதில் BJP யுடைய அன்னைக்கு இருந்த வாஜ்பாய் கவர்மெண்ட்டுடைய பார்ட்டை நகர்த்தி வைக்கும் விதமாக மக்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்களை மக்களே இரண்டா பிரிந்து அடித்துக் கொள்ளும் மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி விட்டாங்க. இப்போ இந்த மூன்று பயங்கரவாதிகளை விடுவிக்கிறதா அவங்க வந்து நிபந்தனை வச்சிருக்காங்க. இதுல அரசாங்கம் என்ன முடிவெடுக்குதுங்கிறத சொல்லாமல் மக்களுக்குள்ளேயே அந்த பிரஸ் மீட்டிலேயே இப்போது ப பணைய கைதிகளாக மாட்டி இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்தினரும் ஏற்கனவே இந்த பயங்கரவாதிகள் மூணு பேர்த்த விடுவிக்கிறோம்ல, இவர்களை பிடிப்பதற்காக உயிரை இழந்த வீரர்கள் இருப்பாங்கல்ல போலீஸ்லையும் இராணுவத்திலையும், அவர்களுடைய குடும்பத்தையும் கொண்டாந்து உட்கார வச்சு அமைச்சரும் வெளியுறவு செயலாளரும் ஸ்டேஜில் இப்படி உட்காந்துருப்பாங்க, டேபிள் போட்டு உட்காந்துருப்பாங்க, எதிரில் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க.
ஆமாம். இல்லை, அது இந்த விஷயத்தில் வந்து பாகிஸ்தானுடைய மூவ் தான் ரொம்ப ஸ்மார்ட் மூவாக சொல்ல முடியும்.
இல்லை அங்கே ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா இங்கே நடக்கிறது BJP ஆட்சி. இவனுங்க சிம்பிளா வந்து அதான் பாகிஸ்தான்காரன் கொன்னு முட்டான்.
அதுதான் அதுதான் இவங்க பிளான் பண்ணது. லாகூரில் இறக்கணுங்கிறதுக்கு கந்தகாருக்கு விமானம் போனது வந்து ஒரு நல்ல ஒரு மூவு. அது அந்த இடத்துல வந்து பாகிஸ்தானுடைய தலைமை வந்து சரியாக அன்றைக்கி வேலை பார்த்தாங்க.
எந்த சூழல்லையும் பாகிஸ்தான் மண்ணில் இடம் கிடையாது, கிளம்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதன் காரணமாக தான் வந்து கந்தகாரில் போய் வந்து அந்த ஃப்ளைட்டு லேண்ட் ஆச்சு.
பஞ்சாபுடைய முதல்வரோடு உரையாட முடியாத நிலை. இந்த பயங்கரவாதிகள் காஷ்மீர் சிறையில் இருக்காங்க. அப்போ காஷ்மீரில் வந்து தேசிய முன்னணி ஆட்சி, ஃபரூக் அப்துல்லா முதலமைச்சராக இருக்கிறார்.
ஆமாம்.
அவரை அணுகி இதற்கான உத்தரவு வாங்க முடியாத நிலை, முடிவெடுக்க முடியாத நிலை, ரா ஐபியுடைய தோல்வி, இதை எல்லாத்தையும் இந்த டாக்கு டிராமா மிக தெளிவாக பேசுகிறது. இன்னொன்று இவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடியது, உண்மையிலேயே நடந்தது என்ன, அங்கு அவர்களுடைய மனநிலை என்னவாக இருந்தது. அந்த பயங்கரவாதிகள் கடைசியில ஒரு கொலை, அதற்கு பிறகு மீதி இருக்கவங்களை எல்லாம் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அவர்களுடைய நோக்கத்தை அவர்கள் சாதித்து கொண்டார்கள்ங்கிற அதை அப்படியே காட்டுவது.
ம்
வழக்கமா இங்க படம் எடுத்தா அவர்கள் உள்ள ரெண்டு நாலு ரேப்பு எல்லாத்தையும் கொல்லுவதற்கு தயாராக வைத்திருந்த அந்த மாதிரி எல்லாம் இதுதானே இவர்கள் விரும்பக்கூடிய ஒன்று.
ம்
அதுல வந்து தாலிபான்கள் இதில் இந்த ஆபரேஷன்ல அவர்களுடைய பங்கு என்ன, இறுதியா போகும்போது உங்களுடைய நாட்டுக்கு நன்றின்னு வெளியுறவுத்துறை அதிகாரியா அரவிந்த் சாமி நடிச்சிருப்பாப்புல. அரவிந்த் சாமி தாலிபானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட ரொம்ப நன்றி, உங்க அரசுக்கு நன்றி அப்படிம்பாரு. எந்த அரசுக்கு பிரதர்? நீங்க அங்கீகரிக்காத தாலிபான் அரசுக்கா அப்படின்னு கேட்டு அவர் திரும்பி பார்க்காம போயிடுறார்.
தாலிபான் அரசுக்கு.
இது மாதிரியான இஸ்லாமிய நாடுகளுடைய தாலிபான் மாதிரியான அமைப்புகளுடைய அவர்கள் பக்கத்தையும் வந்து இதை எதற்காக அனுபவ் சின்ஹா பண்ணுகிறாருங்கிறது ரெண்டாவது. ஆனா எல்லாத்துக்கும் அவங்க சைடு நியாயம்னு ஒன்று இருக்கும்ல.
ம்
பாகிஸ்தான் அந்த விமானத்தை அங்க தரையிறக்காம விட்டதற்கு ஃப்ளைட் வரும்போது லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க ஏர்போர்ட்ல.
கொத்தால தேவன் வெர்சன் இருந்துச்சுன்னா விருமாண்டி வெர்சன் ஒன்று இருக்கணுமா இல்லையா?
இப்போ இதெல்லாம் ஒரு வெளிநாடுகளில் பண்ற மாதிரி செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் பற்றி எல்லாம் விரிவா அந்த அன்றைக்கு இருந்த அரசாங்கத்தை விமர்சித்தெல்லாம் பல டாக்குமெண்ட்ரிகள்லாம் வந்திருக்கு.
ம்
இவர்களுக்கு இதெல்லாம் ரொம்ப புதுசு.
ம்
இத்தனை வருடங்களாக இப்படி ஒரு பாஜகவுடைய ஆட்சி காலத்தில் நடந்த இத்தனைக்கும் இதை வந்து பாஜக மேல குற்றஞ்சாட்டி எல்லாம் அவங்க எதுவும் எடுக்கலைங்க. ரியலா அங்க என்ன நடந்திருக்க முடியும்? ஒரு ஃப்ளைட்டு காணாம போயிருச்சு அப்படின்னா அது தோல்விதானே, இன்டெலிஜென்ஸோடைய வேலையே அதுதானே.
ஆமாம்.
அதுவும் அவர்கள் வந்து தகவல்கள்லாம் கீழே ஏஜென்ட்டுகளிடம் வந்து வந்தும் நீங்க அதை மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அது உங்களுடைய அந்த தோல்வியை அட்மிட் பண்ணிக்க வேண்டிய தேவையே இவர்களுக்கு இத்தனை காலமா இல்லாமல் இருந்துச்சு.
ம்
இன்றைக்கு அதையெல்லாம் விசாரித்து ஒருத்தன் டேட்டாவா கலெக்ட் பண்ணி ஒருத்தன் படமா எடுத்துட்டான்னு அதை பொய்ன்னு இவங்க இன்னும் சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்க, அவன் பேரு ஏன் சங்கர்னு வச்ச,
ம்
இது வந்து இந்துக்களுடைய மனதை புண்படுத்திருச்சு.
அவங்க வச்சுக்கிட்ட கோட் நேம் அது. உள்ளுக்குள்ள அவங்க ஃப்ளைட் ஏறு அவன்
அந்த பேரையும் இவங்களா வைக்கல, அந்த கேப்டன் வந்து அவர் எழுதின புத்தகத்துல அவர்கள் இப்படித்தான் அவர்களை கூப்பிட்டுக்கிட்டாங்க.
கோட் அதுதான்.
இன்றைக்கு இந்தியாவுடைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் நெட்ஃபிளிக்ஸுக்கு சம்மன் அனுப்பி இது தொடர்பாக நீங்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, அவர்களும் இல்லை இது ஒரு பிரச்சனைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நாங்கள் டைட்டிலுக்கு முன்னாடியே உண்மையான பெயர்கள் இது இதெல்லாம் பாய் பெயருக்கு தான், வேற பேர்ல புனை பெயர்கள் அவங்க கூப்பிட்டுக்கிட்டதால அந்த மாதிரி வருது அப்படின்னு கூட நாங்கள் ஒரு டிஸ்க்ளைமரை போடுறோம்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருக்காங்க.
ம்
இவர்கள் இப்போ சங்கிக அலறுவதற்கான காரணம் இப்படி ஒரு பின்கதை இருக்கிறது அப்படிங்கிறது இது வரைக்கும் சினிமாலேயோ எதுலேயோ பொதுமக்களுக்கெல்லாம் தெரிந்ததில்லை. இன்றைக்கு அதை ஒருத்தன் கதையாக எடுத்து போடுறாங்கிறப்போ இவங்களுக்கு ஒரு அச்சம் வருது. இன்றைக்கு வந்து நீங்கள் சங்கிகள் உழவக்கூடிய எந்த ஃபோரமில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும், இப்போ தமிழ்நாட்டே எடுத்து பார்த்தீங்கன்னாலும், இப்போ நம்ம சார்பு கதைகள்லாம் யாருமே எடுக்கிறதில்ல. இப்போ பாரு, மாரி பாரஞ்சித்தெல்லாம் எவ்வளவு தெளிவாக இந்து வெறுப்பை அதை நல்ல கலைப்படமாகவும் எடுத்து பதிய வைக்கிறாங்க பாருங்க.
ம்
நம்மளுடைய ஆட்களுடைய தியாகங்களை எல்லாம் படம் எடுக்கிறக்கே இங்கே ஆள் இல்லை. அவங்க எப்படி தெளிவாக இந்து வெறுப்பு, இப்போ தங்கலானில் பார்த்தீங்கன்னா வைணவ வெறுப்பு இந்து வெறுப்பெல்லாம் பயங்கரமாக இது பண்ணி வச்சுருக்காங்க. இவர்கள் எடுக்கக்கூடிய படங்கள்லாம் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஆர்ட்டு ஆர்டிஸ்டிக்காகவும் நல்லா தங்களுடைய அஜெண்டாவையும் நச்சுன்னு நங்குற மாதிரி இறங்குற மாதிரி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆள் வந்து
இதுதான் ரொம்ப பல பத்தாண்டுகளாக செஞ்சிட்டு இருக்கோமாடா.
டேய் உங்களைய பார்த்து தாண்டா இப்போ தாண்டா கற்றுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை சினிமா கண்டுபிடிச்சப்பட்ட நாள்ல இருந்து, ஃபிலிம் கண்டுபிடிக்கப்பட்ட நாள்ல இருந்து நீங்கள் இத்தனை வருஷம் பண்ணுனதை தான் ஓகே இந்த கம்பெடுத்து இப்படியும் அடிக்கலாமா அப்படின்னு புரிந்து கொள்வதற்கே இவர்களுக்கு இத்தனை வருடம் ஆயிருக்கு.
ம் ஆமாம்.
அது இவங்களுக்கு இப்போ பிரச்சனையா இருக்குது.
இதில் இது வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன்லேருந்து ஆரம்பித்து வரிசையாக வந்து டைலாக்குகளில் வந்து அரசியல் பேசுவது, இந்த ஆதிக்க எதிர்ப்புகள் பேசுவதெல்லாம் வந்து இப்போ பல பத்தாண்டுகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ தான் வடக்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி படங்கள் வருது. அவங்க வாய்ப்பு வரும்போது ஆர்டிகல் ஃபிஃப்டீனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு அதிர் அதிர்வுகளை கிளப்பிச்சு. இப்போ அடுத்து இந்த இது எடுத்துருக்காங்கன்னா நான் இதை இந்த இது ஒரு பக்கம் நடக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி மகாராஷ்டிராவில் வந்து ஃபேண்ட்ரி வரிசையாக அவருடைய படங்கள் வந்து ஒரு ஒரு இது கிளப்பிட்டு இருக்குது. நம்ம வந்து முன்னாடியே அதை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக, அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்ம இது போன்ற பட்டாசுகளை வந்து அப்பயே வெடிக்க விட்டோம்.
இவர்களுக்கு இப்போ அங்கே நடப்பது என்பது ஆட்டை கடிச்சு இப்போ ஆர்டிகிள் ஃபிஃப்டீன் எடுத்தான், ஃபண்டின்னு எடுத்தான், அது தலித் பிரச்சனையை நாங்களும் தானே தலித்துக்கு போராடுறோம்னு ஒரு மாதிரி சமாளிச்சுக்கலாம். இது வந்து நேரடியாக அவர்களுடைய தேசபக்தி ஓலாவின் மீது போடப்பட்ட வெடியாக அவர்கள் பார்க்கிறார்கள். அதை ஏன் கதறத் தொடங்குகிறார்கள்.
ஆமாம், அவருக்கு அவங்க கொடுத்த வேலைன்னா அந்த நெகோசியேஷனில் அவங்க வந்து பயணிகளுக்காக வந்து கொடுத்த ஒரு அந்த மூன்று தீவிரவாதிகளும் பார்த்திங்கன்னா மிக முக்கியமானவர்கள். அதற்கு பிறகு வந்து பல்வேறு தாக்குதல் நடவடிக்கை இந்தியா மூளையாக செயல், இந்தியா மீது பாராளுமன்ற தாக்குதலாக இருக்கட்டும், மும்பை தாக்குதலுக்கெல்லாம் மூளையாக அவர்கள் தான் செயல்பட்டார்கள் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது.
அவங்க தான் மூளையை செயல்பட்டார்கள்.
அவ்வளோ பெரிய இதை வந்து ஒரு பெரிய குட் கேட்ச் இல்லை, அந்த குட் கேட்சை வந்து நீங்கள் கையில் பிடிச்சி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக விழுந்தது. அது வந்து ஜஸ்வந்த் சிங் மீது கூட வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு நெகோசியேட்டராக இல்லை, அவர் காலம் தாழ்த்திக்கிட்டே போய் தான் கடைசியில் நம்ம வேறு வழி இல்லாமல் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சுன்னு சொல்லி அன்றைக்கு இருந்த ஆர்எஸ்எஸ் கும்பல்கள் அவரை பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சாங்க.
சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் கடந்த கஞ்சா சங்கர் உள்ளே போனதுக்கு பிறகு கஞ்சா சங்கரும் அவனை வளர்த்து விட்டவர்களும் அவன் வளர்த்து விட்டவர்களும் இணைந்து அவர்களெல்லாம் ஊடக பிரார்த்தல் செய்வதற்கான ஒரு மையமாக அரசு நிலத்தில் ஒரு தனியார் கல்லூரி கட்டி கொடுத்த ஒரு கட்டடத்தில் இந்த சேப்பாக்கத்தில் இந்த பிரஸ் கிளப்பு செயல்படுது.
பிரஸ் கிளப்பு
இதை இவங்க மீடியா பிராத்தல் பண்ணுவதற்கும், மீடியா பிராத்தல் எப்படி பண்ணுறாங்கன்னு நீங்கள் போய் பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் போனால் பார்க்கக்கூடியது என்னவா இருந்துச்சுன்னா பாட்டில்களாக இருந்துச்சு, போட்டோலாம் வெளியே வந்துச்சு, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான போட்டோக்கள்,
ஃபோட்டோலாம் வெளியே வந்துச்சு. அது பிரபா பிரபாவின்ஸு இது மாதிரி இருந்துச்சு, டம்பு மாதிரி இருந்துச்சு.
டம்ப் யார்டு மாதிரி. இதற்கு பிறகு இவர்களை அப்புறப்படுத்திட்டு, ஏன்னா பல வருஷமா எலெக்ஷனும் நடத்தாம எவனுமே ஜேர்னலிஸ்டாகவும் இல்லாம இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுவதற்கு மட்டுமே ஒரு ஆபீஸ் ஒன்று போட்டால் எப்படி போடுவாங்களோ அப்படி நடத்திட்டு இருந்ததை ஜேர்னலிஸ்டுகள்லாம் அதுக்கப்புறம் வந்து இவன் கஞ்சா சங்கர் போனதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு அந்த தைரியமே வந்திருக்கு.
ம்
இது இதுதான் இதுதான் இந்த இப்போ தும்முனா கரெக்டாக இருக்குன்னு போயிட்டு அதை பிடிச்சி அங்கு முறையாக உறுப்பினர் பதிவும் தேர்தலும் நடத்தலைன்னா அவங்க ஒரு வேலையை ஆரம்பித்து செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
ம்
இப்போ இந்த அதிகாரத்தை இழந்த கும்பல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து லபோ திபோன்னு உள்ளுக்குள்ளே குவஞ்சிட்டு இருந்துச்சு. அதில் ஒருத்தன் போயிட்டு தண்ணியை போட்டுட்டு ப்ரெஸ் கிளப்பில் இருக்கக்கூடிய இவங்க அறிவிப்பு பலகையில் இருந்த இதையெல்லாம் கிழிச்சிருக்காங்க. கிழிச்சிட்டு அட்டகாசம் பண்ணியிருக்காங்க. அதனுடைய பாதுகாவலர் வந்து போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டை புகார் அளிக்கிறார்.
புகார் அளிக்கிறது.
மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கம்னு ஒரு அமைப்பு வந்து இதை விரிவாக எழுதி காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், இது மாதிரியான குடியார கபோதிகளை தூக்கி உள்ளே வைக்க வேண்டும்னு அவர்கள் அறிக்கை விடுறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த ஆசாமியை தூக்கி இன்னைக்கு விசாரிக்கிற கூட்டு போயிருக்காங்க. அவ்வளோதான், அரெஸ்ட் கூட பண்ண மாதிரி தெரியல.
ம் இது வரைக்கும்
ஆ அதுக்குள்ள நேற்றைக்கே ஒருத்தன் வந்து ஒரு முட்டாள் ஒருத்தன் என்ன சொல்றது, இந்த அதிகாரம் பறிபோன கும்பல்ல இருந்த ஒருத்தன் வந்து குடிக்கிறதுல என்ன பிரச்சனை, ப்ரெஸ் கிளப்ல குடிக்கிறதுங்கிறது வந்து உலகம் ஃபுல்லாக நடக்குது, பெங்களூர்ல நடக்குது, டெல்லியில் நடக்குது, மும்பையில் நடக்குது. அதெல்லாம் அவன் கடை வாடகைக்கு எடுத்து ஒரு இடம் வாடகைக்கு எடுத்து அங்கே ப்ரெஸ் கிளப் வச்சு அதில் குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது.
அரசு நிலத்துல
அரசாங்க நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தில் தண்ணி போடுறதுக்கு உரிமை இல்லையா ஒரு தனி ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு குடிக்க?
இவ்வளோ பெரிய போஸ்ட் எழுதியிருக்கான்.
ம் அது கூச்சமே இல்லாமல் எழுதியிருக்காங்க. குடிக்கிறதுக்கு சொந்த காசுல அங்கு விற்பனையே செய்யலாம், ஆனால் நாங்கள் அதை கேட்கவில்லை.
ம்
நாங்கள் வாங்கிட்டு வந்து குடிக்கிறத நீ எப்படி தடுக்க போச்சு, இதுதான் விடியலா அப்படின்னு அரசாங்கத்தை நோக்கி காத்திரமா கேள்வி எழுப்பியிருக்கான்.
ம்
சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கு ஒழுக்க விதிகள் விதிக்கும் சில யோக்கிய சிகாமணிகள் யார் யார் எங்கெங்கே எந்தெந்த பார்களில் ஓசி குடி குடிக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும்.
பார்ல குடிக்கிறாங்க.
அவங்க பார்ல குடிக்கிறாங்க, அவங்களுக்கு காசு இருக்கு, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க ஆங்கில ஊடகத்தில், அதனால போய் அவங்க பார்ல குடிக்கிறாங்க. நாங்க எங்க போவோம்?
ம் ம்
நாங்கள் ஏது மரியாதை ஏழை குழந்தைகள் அல்லவா?
ஏழை பிரார்த்தனை
நாங்கள் ஏழை பிரார்த்தலிஸ்டுகள். நீங்கள் இந்த ப்ரெஸ் கிளப்பில் தான் நான் போனால் ஏட்டையா கூட தான் கோர்ட்டுக்கு போவேங்கிற மாதிரி நான் தண்ணி போட்டால் ப்ரெஸ் கிளப்பில் தான் போடுவேங்கிறத ஒரு கொள்கை முழக்கமாக அவர் வைக்கிறார்.
இத்தனைக்குங்க அது வந்து அவ்வளோ சொகுசான குடிக்கிறதுக்கு வசதியான இடம்லாம் கிடையாது. கொசு கடிக்கும், டார்ச்சர் அனுபவிக்கணும். இவ்வளவு துயரத்துக்கு நடுவுலையும் அங்கே தான் உட்காந்து குடிப்பேன்னு சொன்னால் அந்த குதிரை சாண வாடையோடு குடித்தாதான் அவங்களுக்கு குடித்த மாதிரி இருக்கும் போல்.
அவர்களின் சிறு மகிழ்ச்சியில் கூட
பக்கத்தில் பூரா குதிரையை கட்டி விட்டுருப்பாங்க.
அவர்களுடைய சிறு மகிழ்ச்சியில் கூட மண்ணள்ளி போடும் செயலை செய்கிறது இந்த பத்திரிகை ஊடக நவீன சங்கி கூட்டம். பத்திரிகை ஊடகவியலாளர்கள் உரிமையை பறிக்க எவருக்கும் உரிமை கிடையாது.
இது என்ன மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு குழுமத்தின் பஜனை மடமா? நாங்கள் இருந்தால் இப்படி தான்டா தண்ணியை போடுவோம் அப்படின்னு அவருக்கு வந்து நாம் பே பேசி டேய் நீ பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் சிரிப்பு வருது, பார்க்குறவன் காரி துப்பிடுவாங்கிற எந்த லஜ்ஜையுமே கிடையாது.
ம்
தனி ஒருவனுக்கு குடிக்க உரிமை இல்லை என்றால் ஜெகத்தினை அழித்திடுவோங்கிற ரேஞ்சில் அவன் ஒரு கீபோர்டு நடனமே ஆடி வச்சிருக்கான்.
போஸ்ட் போட்டு
இவனுக்கு மண்டையில மசாலா இல்லாததால் இப்படி ஒரு போஸ்ட்டை போட்டு ஊரே கழுவி ஊத்துதுன்னு வைங்க.
இல்லை, இவர் வந்து இது வேற வள்ளலார்
வள்ளலார் பக்தர் வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
பக்தர், அவருடைய ஆ
என்ன பிரஸ் கிளப்ல உட்காந்து குடிக்க சொன்னாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இவன் முட்டா பையங்கிறதுனால இப்படி ஒரு போஸ்ட்டை போட்டுட்டான். சபீர் வந்து அவர் ஒரு பத்திரிகையாளர், அவரை எப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட போச்சு?
ம்
கொங்கு பெல்ட்டில் கேட்பாங்க, எங்களை வந்து நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்றியா, எங்கள் பரம்பரையே போலீஸ் ஸ்டேஷன் வாசல் மிதிச்சது தெரியுமா?
ம்
அந்த மாதிரி இவர் பத்திரிகையாளராம்.
ம்
இவர் தண்ணியை போட்டு ஒரு போஸ்டரை கிழிச்சிருக்காரு. போஸ்டரை கிழிச்சா இன்னொரு போஸ்டர் ஒட்டிக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுற, எங்க தலை கஞ்சா சங்கர் இல்லைங்கிற ப தைரியமா
ம் பயம் பயம் ஆ அதான் அந்த பயம் விட்டு போச்சு.
குளிர் விட்டு போச்சா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டு வச்சிருக்காங்க.
ம் ம்
சென்னை பிரஸ் கிளப் நோட்டீஸ் போர்டில் இருக்கும் நோட்டீஸை கிழித்து விட்டார்கள் என்று புகார். வாவ்! இது தொடர்பாக நிலவேந்தன் என்ற பத்திரிகையாளர் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்.
நிலாவேந்தன்.
நிலாவேந்தனா? இவர் நிலவேந்தன் ரியல் எஸ்டேட்லையும் இருப்பாரோ?
ஓகே, இருக்கலாம்.
போலீஸ் இது போன்ற புகார்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்திருப்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. ஏன் இருக்காது?
ம் ம் இல்லை, அந்த சிசிடிவி காட்சியும் வெளியாயிருச்சு. தண்ணியை போட்டு போய் பூட்டின வீட்டு முன்னாடி கஞ்சா கருப்பு ஏழரை இழுக்கிற மாதிரி வந்து ஏழரை இழுத்த அந்த காட்சிகளும் வெளியிடப்பட்டு விட்டன. அதுவும் வெளியில் வந்துருச்சு. இப்போ அதையும் பார்த்துட்டாங்க எல்லாரும். இதுக்கப்புறமும் இவர் வந்து அரைச்சிட்டமாக பொங்குனாருன்னா இந்நேரம் சோ பேக்கை மாட்டிருப்பார்னு நினைக்கிறேன் இ ஃபோருக்கு.
குடிச்சிட்டு அட்டூழியம் பண்ணா போலீஸ் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னது மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கம் என்ற ஒன்று. அதன் அடிப்படையில் பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரிக்க கூப்பிட்டுருக்காங்க. இந்த விசாரிக்க கூப்பிட்டதே பிரச்சனையாக இவருக்கு தோன்றுதுன்னா இவர் எந்த மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் மையத்தை சேர்ந்தவர்னு தெரியல.
ம்
இவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நேற்றைக்கு புகார் கொடுத்தாங்கல்ல அந்த சங்கத்துக்கு தான் இருக்கு.
ஆமாம்.
இது இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து. இதுவும் இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லைப்பா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதே ஆசாமி தான் வந்து இவங்க கேங்கே சேர்ந்து பீர் பாட்டில் எடுத்து அடித்து பஞ்சாயத்தாகி போலீஸ் ஸ்டேஷனில் கேஸாக இருந்திருக்கு. ப்ரெஸ் கிளப்பில் சரக்கை போட்டுட்டு பாட்டில் வீசிக்கொள்வது என்பது காலகாலமாக நடக்கக்கூடிய ஒன்று தான் போல இருக்கு.
ம் நாகப்பதினி நாகப்பதினி சண்டை வழக்கமாக.
இதுக்கு இவன் எங்கே கொண்டு வந்து கொண்டாந்து இதையும் கொண்டு வந்து விடியலால் சேர்த்து விடுறாங்கன்னே நமக்கு புரியல.
அதில் தான் வந்து ரொம்ப வந்து அண்ணன் சங்கரை சொல்லக்கூடிய மாதிரி வந்து சரக்கு அடிக்காதீங்கப்பா, எல்லாரும் கஞ்சா அடிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ம் இந்த பிரச்சனையே வேணான்னு தான் அவன் இழுவையை போட்டிருக்கான்.
இழுவையை போட்டிருக்கேன்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.